மக்கள்கிட்ட அதிகமாக நல்ல சத்துள்ள உணவு ரொம்ப விரும்பி உணவு.
நல்ல உணவா, சத்துள்ள உணவு மக்களுக்கு ரொம்ப பிரபலம். ஆமா ஆமா.
அதனால் அதை வந்து ரொம்ப எளிமையாக இங்கே ஆற்று பகுதியில் கிடைக்குதுன்றதுல அதிகப்படியாக எல்லா குடும்பங்களும் இதில் இருப்பாங்க. இந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வயதானவங்க கடலுக்கு போகக்கூடாது, நம்மளால் கொஞ்சம் கடல் சீற்றமாக இருந்தால் கூட கடலுக்கு போக முடியாது. அந்த மாதிரியான வயதான ஆண்கள் பெண்கள் எல்லாருமே இந்த ஆற்று பகுதியில் வந்து இந்த தொழிலில் இயல்பாக ஈடுபடுவாங்க. இப்படி பல்வேறு பகுதிகளில் அவங்களுக்கு 24 மணி நேரம் கடலுக்கெல்லாம் போக மாட்டாங்க.
ஓ ஓ
இந்த பகுதிகளில் மீன் பிடிக்கிறது அவங்களோட தொழில்.
Okay okay.
அதே மாதிரி அந்தந்த பகுதிகளில் காலனிகளில் வந்து நிறைய இருளர்கள் இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு 10-15 மகளிர்கள் வந்து அவங்க இந்த இறால்களை வந்து தடவி பிடிக்கிறது அவங்களோட தொழில்.
ஓ
இதுதான் அவங்களோட வாழ்வாதாரம். செங்கல்பட்டில் நன்னீர் இருக்கிறதுக்கு வேற எங்கேயும் இடமே இல்லையான்றது தான் கேள்வி. உப்பங்கழி 4000 ஏக்கர் உப்பங்கழியை இது பல ஆண்டு உப்பெல்லாம் ஊறி போய் இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதியை அதில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த நிலத்தை அந்த மணல்லாம் நாங்கள் தோண்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நன்னீர் தேக்குவோன்றது ஒரு உண்மையில் ஒரு அறிவுள்ள அரசியல் அமைப்புகளோ இல்லைன்னா அறிவுள்ள ஆட்சியாளர்களோ செய்வாங்களான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சரித்திரத்தில் யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க. இப்போ நீங்கள் கடல் நீரை குடிநீராக்கும் பிளான்ல அந்த உப்பு தண்ணி எடுத்து நல்ல நீரை பிரிச்சுட்டு 2 மடங்கு அதிகமாக உப்புத்தன்மை இருக்கக்கூடிய அந்த கடினமான தண்ணியை வந்து நீங்கள் கடலுக்குள்ளே கொண்டு போகிறீங்க. நல்ல நீர் இருக்கக்கூடிய இடங்கள்லையே அதையே நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்திட்டு அந்த இடத்துல நீங்கள் நீர் தேக்கம் பண்ணி தேவையான மக்களுக்கு கொண்டு போனீங்கன்னா செலவும் கம்மி. நீங்கள் வந்து உப்பை அங்கே நிலத்தை தோண்டி உப்பு நிலத்தை நல்ல நீராக மாற்ற வேண்டியதில்லை. வரக்கூடிய தண்ணியை சேமித்து அதை நீங்கள் சுத்திகரித்து எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுத்தீங்கன்னா ஒரு செலவும் இல்லை. மீனவர்களோட பாதிப்பு குறித்து ஒன்று மாவட்ட ஆட்சியர் கேட்கட்டும், இல்லை அமைச்சர் கேட்கட்டும், இல்லை மீன்வளத்துறை கேட்கட்டும், காவல்துறைக்கு இதில் என்ன ரோல்னே எங்களுக்கு தெரியல. அவங்க வந்து கையில் எடுத்துக்கின்னு இது எவ்வளோ பெரிய சூழலுக்கு கேடு விளைவிக்கும், இந்த நிலத்தடி நீரை நன்னீராக மாற்றுறது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது தெரியாது. ஆங்கிலேயர் காலத்தில் போடப்பட்ட பக்கிங்கம் கால்வாயை இவங்க தசை மாற்ற போகிறாங்க இப்போ.
ஓ
இதுக்காகவே அந்த கால்வாயோட அது என்ன மனசும் போட்ட கால்வாய் தானே இவங்க சொல்கிறது. எதை பற்றியும் கவலைப்படலை. சட்டம் அது அதிகாரம் கையில் இருக்குன்றதுனால சட்டத்தை மீறுறாங்க, விதிகளை மீறுறாங்க, மக்களோட உரிமைகளை மீறுறாங்க. இதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. இங்கே வந்து அதுக்கும் மேலே ஆழம் இருக்காது. ஆனால் நீங்கள் பக்கிங்காம் கெனாலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஆள் அளவுக்கு ஆழம், அங்கெல்லாம் நிற்கவும் முடியாது, இந்த வலைகளை போடவும் முடியாது.
கழுத்தளவுக்கு மேல வந்துடும்.
நம்ம கட்டு மரத்தில் போயிட்டு இந்த வலை வீசி போடுறதெல்லாம் இங்கே பண்ண முடியாது. இதுக்கான மீன்பிடியே வேறு, இது வேறு.
அது வேற, இது வேற.
அதை சொன்னால் எந்த புரிதலும் இல்லை. அதெல்லாம் புரிஞ்சிக்கிற அளவுக்கு அங்கே அதிகாரிகளுக்கு ஏதாவது இருக்கா என்னன்னு தெரியல. குடிக்கிற தண்ணி வந்து அவசியம். இன்றைக்கி ஏகப்பட்ட ஏரி, நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏகப்பட்ட ஏரிகள் இருக்குது. ஏரிகளை வந்து நீங்கள் தூர்வாரலாம், நன்னீராக மாற்றுங்க, தப்பே கிடையாது.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
நலம் தரும் நல்லார் சித்த மருத்துவமனை. இதய நோய், சர்க்கரை நோய், பக்கவாதம், சிறுநீரக பிரச்சனை, தண்டுவடம் மற்றும் மூட்டு பிரச்சனைகளுக்கு மிகச்சிறந்த மருத்துவமனை. கிருஷ்ணகிரி, சென்னை மற்றும் மதுரை. தொடர்புக்கு 8807666117 மற்றும் 8807666118. 4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் பெரிதினும் பெரிதுகேள் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் நெய்தல் மக்கள் கட்சியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய தோழர் திரு பாரதி அவர்கள். வாருங்களோடு ஒரு சிறப்பு நேர்காணல். வணக்கம் தோழர், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார் நம்முடைய முதலமைச்சர் மரியாதைக்குரிய திரு mk stalin. மாமல்லன் அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சு இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் அப்படியே அப்படியே வாசிச்சிடுறேனே, அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்கிறத அவங்களை அப்படியே வாசிச்சு காமிக்கிறேன். என்னன்னா, மாமல்லபுரம் இந்த செங்கல்பட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த உப்பங்கழி அந்த இடத்துல வந்து நம்ம புதிய குடிநீர் தேக்கத்தை வந்து உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டத்தில் அமைச்சிருக்கிறாங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா நெம்மேலியில் நீர்வளத்துறை சார்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்டத்தினுடைய பழைய மாமல்லபுரம் சாலைக்கும் கிழக்கு கடற்கரை சாலைக்கும் நடுவில் இருக்கக்கூடிய கோவளம் உபவடிநில பகுதியில் மாமல்லன் அப்படிங்கிற ஒரு புதிய குடிநீர் நீர்த்தேக்கம் அமைக்கக்கூடிய ஒரு பணி அதில் அடிக்கல் நாட்டிருக்கிறாரு.
சரி, சரி.
குறிப்பாக 67லிருந்து 2011 வரைக்கும் மரியாதைக்குரிய ஐயா கலைஞர் கருணாநிதி அவர்கள் எவ்வளவு அணைகளெல்லாம் கட்டியிருக்கிறாரு தெரியுமா அப்படின்னு பட்டியெல்லாம் போட்டு அதுக்கு அடிக்கல் நாட்டிட்டு போயிருக்கிறாரு. கட்டும் எதிர்ப்பை நீங்க பதிவு பண்றீங்க, தொடர்ச்சி அது குறித்து எழுதிட்டும் பேசிட்டும் வரீங்க. இது குறித்து நம்ம அரசியல் ரீதியாக பார்க்கும்போது நேற்றைக்கு முன்தினமா நாம் தமிழர் கட்சி சார்பாக அறிக்கை விட்டிருந்தார் திரு சீமான். அப்புறம் இன்னைக்கு அமமுக பாமக அறிக்கை விட்டுருக்கிறாங்க, பூலை நண்பர்களும் வந்து அமைப்பு வந்து அறிக்கை விட்டுருக்கிறாங்க. இதை முதல்ல இருந்தே இனிஷியேட் பண்ணிருக்கிற அமைப்பு நீங்க எப்படி தோழர் பாக்குறீங்க? ஏன் எதிர்க்கிறீங்க நீங்க இந்த விஷயத்தை முதல்ல?
எங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த கோவளத்திலேருந்து மாமல்லபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய பக்கிங்காம் கெனால் மற்றும் அந்த கோவளம் உப வடிநில பகுதின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகள், அதாவது கிழக்கு கடற்கரை சாலைக்கும் ஓல்டு மகாபலிபுரத்துக்கும் இடையில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 5000 ஏக்கர் பரப்பளவு கூட இடம். இது வந்து மழை காலங்களில் வரக்கூடிய உபரி மழை நீர் வந்து அந்த இடங்களில் பரவலாக இருக்கும். இதே இடங்களில் புகழ்பெற்ற அந்த பக்கிங்காம் கெனால்ன்றது ஆங்கிலேயர் காலத்திலேருந்து இன்னைய வரைக்கும் அது வந்து நடைமுறையில் இருக்குது. இந்த பகுதிகளில் இந்த மழை நீர் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த இடங்களில் வந்து முழுக்க முழுக்க இது உப்பங்கழி. இந்த ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா கோவளத்திலேருந்து வரக்கூடிய அந்த கடல் உபரி நீர்கள்லாம் அப்படியே அந்த கால்வாய் வழியாக வந்து இந்த இடங்களில் வந்து இருக்கும். அந்த பக்கம் தெற்கு பக்கம் பார்த்தீங்கன்னா கல்பாக்கத்துலேயும் இதே போல் இருக்கக்கூடிய ஒரு முகத்துவாரத்துலேருந்து உபரியாக வரக்கூடிய அந்த உப்பு நீரெல்லாம் வந்து அந்த இடத்துல கலக்கும். இது பக்கிங்காம் கெனால் மற்றும் இந்த பரவலில் வந்து அங்கே இருக்கும். இந்த இடம் என்றது உப்பங்கழியாக இருக்கக்கூடிய இடங்களில் வந்து இறால் வந்து ரொம்ப பிரசித்தி பெற்ற இறால்கள் வந்து அங்கே தான் உற்பத்தி ஆகுது.
ஓ, அங்கதான் உற்பத்தி ஆகுமா?
அங்கே தான் உற்பத்தி ஆகிற இடமே.
Right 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 right.
இந்த மழைக்காலங்களுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அதோட வளர்ச்சின்றது மிக அபரிதமாக இருக்கும்.
ம்
நல்ல அந்த சத்துள்ள ஒரு இறால், நண்டு, பல்வேறு வகையான மீன் இனங்கள் வந்து இங்கே உற்பத்தி ஆகும். இது நம்ம இந்த காணத்தூர் மாயாஜல் பக்கத்தில் காணத்தூர் ரெட்டிக்குப்பம்னு ஒரு மீனவர் கிராமம் இருக்குது.
ம்.
இங்கே இருந்து மாமல்லபுரம் பக்கத்தில் கொக்கிலிமேடு, வெண்புருஷம் இது வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு 16 மீனவ கிராமங்கள் வந்து தொடர்ச்சியாக அந்த கடற்கரையிலையும் இங்கே கடல்லையும் போய் மீன் பிடிப்பாங்க.
சரி,
இறால் வந்து சிறப்பான ஒரு விஷயம், மக்கள்கிட்ட அதிகமாக நல்ல சத்துள்ள உணவு, ரொம்ப விரும்பி உணவு.
நல்ல உணவா, சத்துள்ள உணவு மக்களுக்கு ரொம்ப பிரபலம். ஆமா ஆமா.
அதனால் அதை வந்து ரொம்ப எளிமையாக இங்கே ஆற்று பகுதியில் கிடைக்குதுன்றதுல அதிகப்படியாக எல்லா குடும்பங்களும் இதில் இருப்பாங்க. இந்த தொழிலில் பார்த்தீங்கன்னா ஆண்கள் வயதானவங்க கடலுக்கு போகக்கூடாது, நம்மளால் கொஞ்சம் கடல் சீற்றமாக இருந்தால் கூட கடலுக்கு போக முடியாது. அந்த மாதிரியான வயதான ஆண்கள், பெண்கள் எல்லாருமே இந்த ஆற்று பகுதியில் வந்து இந்த தொழிலில் இயல்பாக ஈடுபடுவாங்க. இது வெறும் மீனவர்கள் மட்டுமில்லை, OMRல உள்நாட்டு மீனவர்கள்னு இருக்காங்க. படூர், தண்டலம் இப்படி பல்வேறு பகுதிகளில் அவங்களுக்கு 24 மணி நேரம் கடலுக்கெல்லாம் போக மாட்டாங்க.
ஓ ஓ
இந்த பகுதிகளில் மீன் பிடிக்கிறது அவங்களோட தொழில்.
Okay okay.
அதே மாதிரி அந்தந்த பகுதிகளில் காலனிகளில் வந்து நிறைய இருளர்கள் இருக்காங்க.
ம்.
ஒவ்வொரு கிராமத்துலேயும் ஒரு 10-15 மகளிர்கள் வந்து அவங்க இந்த இறால்களை வந்து தடவி பிடிக்கிறது அவங்களோட தொழில்.
ஓ,
இதுதான் அவங்களோட வாழ்வாதாரம். இப்படி இது வந்து காலங்காலமாக இருக்குது. எந்த புரிதலும் இல்லாமல் இந்த இடம் எப்படியெல்லாம் மக்கள் பயன்படுத்துகின்றாங்கன்ற எந்த ஒரு அறிவும் இல்லாமல் இது உப்பங்கழி. நீங்கள் வந்து ஒரு நல்ல நன்னீர் தேக்கத்தை உருவாக்குறீங்கன்னா நாங்கள் வரவேற்கிறோம். அது அனைத்து மக்களுக்கும் ஒரு நல்ல குடிநீர் கிடைக்குதுன்னா எல்லாருமே நம்ம அதை வரவேற்கலாம். எந்த மாதிரியான இடத்துல நீங்கள் பண்ணணுன்றது தான் கேள்வி. செங்கல்பட்டில் நன்னீர் இருக்கிறதுக்கு வேறு எங்கேயும் இடமே இல்லையான்றது தான் கேள்வி. உப்பங்கழி 4000 ஏக்கர் உப்பங்கழியை இது பல ஆண்டு உப்பெல்லாம் ஊறி போய் இருக்கக்கூடிய அந்த நிலப்பகுதியை அதில் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு அந்த நிலத்தை அந்த மணல்லாம் நாங்கள் தோண்டி எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அதில் வந்து நன்னீர் தேக்குவோன்றது ஒரு உண்மையில் ஒரு அறிவுள்ள அரசியல் அமைப்புகளோ இல்லைன்னா அறிவுள்ள ஆட்சியாளர்களோ செய்வாங்களான்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக சரித்திரத்தில் யாரும் இப்படி பண்ண மாட்டாங்க.
சிஆர்எஸ் அனுமதி கொடுத்துருக்கு தோழர். சிஆர் அனுமதி கொடுத்ததன் காரணமாக தான் அதை தமிழக அரசு பண்ணிருக்குன்னு சொல்றாங்க.
சிஆர்இசட்டில் இந்த இடம் வந்து CRZ 1Aவா வந்திருக்கணும். இந்த இடம் வந்து அந்த முகத்துவாரம் அதை நீர்நிலை இருக்கக்கூடிய இடங்கள் வந்து உண்மையிலே அடையாளப்படுத்தி இருக்கணும்னா அது 1Aவா அடையாளப்படுத்தி இருக்கணும்.
ம்.
ஏன்னா அது வந்து மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கக்கூடிய பகுதியாகவும் அது அந்த முகத்துவாரத்தோட நீர்வழி பாதையை ஒட்டி இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு தடை செய்யப்பட்ட மண்டலத்தில் இருக்குது.
ஆனா இவங்க வேக்கன்ட் லேண்ட் கொடுத்துட்டாங்க இவங்க.
ஆனால் இல்லை, வேக்கன் லேண்டுன்னு காட்டிட்டு CRZல 1Bயை வந்து இதை பதிவு பண்ணியிருக்காங்க. இதுக்காகவே NGTயில் ஒரு வழக்கு போயின்னு இருக்குது.
ஓ
போயிட்டு கடல்லையும் சரி இந்த நீர்நிலைகள் உள்நாட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளில் மீனவர்கள் எங்கெல்லாம் மீன் பிடிக்கிறாங்களோ இல்லை எங்கெல்லாம் மீன் இனப்பெருக்கம் செய்யுதோ இதை வந்து அடையாளப்படுத்தணும் அப்படின்ட்டு என்ஜிடியில் ஒரு வழக்கே ஒன்று இருக்குது. இப்போ எங்கெல்லாம் நீங்கள் குறிப்பாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் இதெல்லாம் பண்ணலைன்ட்டு முதல் முதல் போராட்டமே செங்கல்பட்டில் தான் வெடிச்சுது.
ஓ
செங்கல்பட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சியர்கிட்ட தான் போயிட்டு இந்த வரைபடங்களில் 44 மீனவர் கிராமங்கள் செங்கல்பட்டில் இருந்தது. ஒரு மீனவர் கிராமத்தோட பேர் இல்லை, மீனவர் கிராமங்களோட அந்த குடியிருப்புகள்லாம் ஒழுங்காக காட்டலை அப்படின்னு முதல் கூட்டத்தையே ரத்து செய்ய வச்சது செங்கல்பட்டு மாவட்டம்.
ஓ
அப்படி இருக்கும்போது இன்றைக்கி கிட்டத்தட்ட 2 ஆண்டுகள் நிறைவடைஞ்சு போச்சு. இப்பவும் இந்த நீர்நிலைகளில் மீனவர்கள் எங்கெல்லாம் மீன் பிடிக்கிறாங்க, எங்கே மீன் இனப்பெருக்கம் செய்து இதை வந்து இந்த பக்கம் பண்ணாங்களான்னு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் பண்ணலை. அதனால் இதையும் நாங்கள் வந்து அரசோட கவனத்துக்கு கொண்டு போயிருக்கோம். ஒரு இடத்துல தவறாக 1B 1Aவோ 1Bயை காட்டிட்டாங்க, மாற்றிட்டாங்கன்னா அதுக்காக அனுமதி கொடுக்கலான்னு எந்த இடத்துலையும் அவங்க சொல்லவே இல்லை.
பின்னு மாத்தி
கண்டிப்பாக அதை சரி செய்யணும் அப்படின்ற விஷயத்த என்ஜிடி வந்து பதிவு பண்ணியிருக்கு. நாங்களும் சட்டப்படியாக இந்த பதிவுகளை வந்து அரசோட கவனத்துக்கு நாங்களும் கொண்டு போயிருக்கோம்.
இல்லை, எனக்கு என்ன ஒரு சந்தேகம் இருக்குன்னா, நீங்க வந்து பல ஆண்டுகளாக உப்பு தேங்கி இருக்கிற இடங்க அங்க போய் இதை பண்றாங்களேன்னு சொல்றீங்க. கடல் நீரை நன்னீராக மாத்துற திட்டத்தையே வந்து கொண்டு வந்து அமல்படுத்திட்டு இருக்கிற அந்த நாட்டுல இதை ஏங்க பண்ணக்கூடாதுன்னு அவங்க கேள்வி கேட்கறாங்களே, அதற்கு உங்களுக்கு பதில் என்ன?
அதே தான் நாங்களும் கேட்குறோம். ஏற்கனவே இப்போ நீங்கள் சொல்கிறீங்களே இத்தனை லட்சம் பேருக்கு பயனடையும் அப்படின்னு, இதே கதையை சொல்லி தான் அங்கே முதல்ல ஒரு சாதாரண சின்ன அளவில் ஒரு டீசாலினேஷன் பிளான்ட்டை கொண்டாந்தீங்க.
ம்
அதுக்கப்புறம் ஆசியாவிலே மிக பிரம்மாண்டமாக ஒன்றை உருவாக்கின்னு இருக்கீங்க. இப்போ இதுவும் நீங்கள் இப்போ எந்த இடங்கள்லாம் சொல்லியிருக்கீங்களோ அந்த இடங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு குடிநீருக்கு நாங்கள் தான் இந்த கடல் நீரை குடிநீராக்குறோம்னு எங்ககிட்ட சொன்னீங்க. இப்போ அதே விஷயத்த இங்கே வந்து நீங்கள் வந்து கொண்டு இருக்கீங்க. இப்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயத்தை பார்க்கலாம். மீன் வளம் இப்போ வந்து செங்கல்பட்டு மாவட்டத்தில் கிட்டத்தட்ட இன்றைக்கி காணத்தூர் ரெட்டிக்குப்பத்திலேருந்து அந்த கடப்பாக்கம் வரைக்கும் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மீனவர்களோட அந்த வாழ்வாதாரம், கடலில் மீன் எங்கெல்லாம் உற்பத்தி ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் கல்பாக்கத்தாண்ட உதாரணத்துக்கு சொல்லலாம்.
ம்
அந்த இடங்களில் பாலாறு அங்கே வெளியில் இருக்கக்கூடிய மழை நீர் வந்து அங்கே வந்து அந்த முகத்துவாரத்து வழியாக வரும்.
ஆமா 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 ஆமா.
இங்கே தான் மீன் உற்பத்தி, பல்வேறு வகையான அரிய நம்ம இறால் பண்ணுற நல்ல உணவுகள்லாம் அங்கே தான் வந்து உற்பத்தி ஆகும். இங்கேருந்து உற்பத்தியாகி கடலுக்கு போனால் தான் இந்த பாலாறு ஒன்று, கடப்பாக்கத்தாண்ட அந்த இடத்துல ஒரு முகத்துவாரம், இங்கே நம்ம கல்பாக்கத்தில் ஒன்று, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கோவளம். இந்த ஒரு 4-5 இடங்கள்ல இருக்கக்கூடிய முகத்துவாரங்கள் வழியாக இந்த நிலப்பகுதியை மீன்களும் இறால்களும் உற்பத்தியாகி கடலுக்கு வந்தால் தான் அங்கே இருக்கக்கூடிய 36 மீனவ கிராமங்களோட வாழ்வாதாரம்ன்றது அதில் தான் இருக்குது.
பா, கிட்டத்தட்ட எவ்வளவு மக்கள் தொகை இருக்கும் தோழர் அது?
மக்கள் தொகைனா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2 லட்சம் மக்கள் அந்த செங்கல்பட்டு மக்கள் நிச்சயமாக அதை நம்பி இருக்காங்க.
ஓ, அதை நம்பி இருக்கிறாங்க. ஓகே Okay okay.
இப்போ அந்த பகுதிகளில் ஏற்கனவே கடல் நீரை குடிநீர் நீராக்கிறேன் அப்படின்னு சொன்னீங்க. சொல்லிட்டு இப்போ வந்து கடல் நீரோட உப்பு தன்மை அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு 32 pp இருக்க இயல்பாக இருக்கணும் ஒரு உப்பு தன்மை. இப்போ நீங்கள் கடல் நீரை குடிநீராக்கும் பிளான்ட்டில் அந்த உப்பு தண்ணி எடுத்து நல்ல நீரை பிரிச்சுட்டு 2 மடங்கு அதிகமாக உப்புத்தன்மை இருக்கக்கூடிய அந்த கடினமான தண்ணியை வந்து நீங்கள் கடலுக்குள்ளே கொண்டு போகிறீங்க. இது ஒரு பிளான்ட் இல்லை, 3 பிளான்ட்டில் மிக அதிகமாக பண்ணுறதுனால அந்த பகுதிகளில் அறவே கடற்கரையை ஒட்டி எங்கேயும் மீன் வளமே வரப்போகிறதில்லை.
ஓ,
இப்போ முகத்துவாரங்கள்லேருந்து வரக்கூடிய அந்த நீர் வரத்து மூலமாக தான் மீன் இனப்பெருக்கம் செஞ்சு கடலுக்குள்ளே வரணும்.
ஸோ இந்த பிளான்ட்டால ஏற்படக்கூடிய நன்மை இல்லை, தீமை தான் அதிகம்ன்றீங்க.
மிக மிக தீமை மட்டும்தான் இருக்குது.
ஓகே,
இப்போ நம்ம செங்கல்பட்டை பொறுத்த வரைக்கும் நீர் ஆதாரத்துக்கு ஒரு முக்கியமான மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு சொல்லலாம், காஞ்சி மாவட்டத்தையும் சொல்லலாம்.
செங்கல்பட்டு. ஆமா.
500க்கும் மேற்பட்ட ஏரிகளும் ஆறுகளும் குளங்களும் எங்கே பார்த்தாலும் இருக்குது. நல்ல நீர் இருக்கக்கூடிய இடங்கள்லேயே அதையே நீங்கள் இன்னும் கொஞ்சம் ஆழப்படுத்திட்டு அந்த இடத்துல நீங்கள் நீர் தேக்கம் பண்ணி தேவையான மக்களுக்கு கொண்டு போனீங்கன்னா செலவும் கம்மி. நீங்கள் வந்து உப்பை அங்கே நிலத்தை தோண்டி உப்பு நிலத்தை நல்ல நீராக மாற்ற வேண்டியதில்லை. வரக்கூடிய தண்ணியை சேமித்து அதை நீங்கள் சுத்திகரித்து எங்கே கொடுக்கணுமோ அங்கே கொடுத்தீங்கன்னா ஒரு செலவும் இல்லை. ஆனால் இவங்களோட நோக்கம் இந்த சென்னை நகரத்தில் இருக்கிறவங்களுக்கோ இல்லை புறநகரில் இருக்கிற மக்களுக்கோ நல்ல நீரை கொடுக்கறது அவங்க நோக்கம் இல்லை. இதுவும் பேரை வச்சு தேர்தல் நேரத்தில் பல கோடி ரூபாயை வந்து ஆதாயம் பார்க்கணுன்றது மட்டும்தான் இதில் வெளிப்படையாக தெரியுதுன்றதை ஒரு நாங்கள் குற்றச்சாட்டாக நாங்கள் வைக்கிறோம்.
என்ன என்ன தோழர் இதில் ஆதாயம் பாத்திர முடியும்னு நினைக்கிறீங்க நீங்க?
இப்போ ஒரு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இதை தொடங்கும் போது ஒரு 400 கோடி ரூபாய் ப்ராஜெக்ட்னு சொன்னாங்க.
ஆனா தொடரும் போது மாமல்லன்ற பேர் வச்சாரா முதல்ல?
இல்லை இல்லை, அதாவது கோவளம் மாமல்லபுரம் நீர்த்தேக்க திட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க.
இல்ல இல்ல. ஓகே, சரி. இது எப்ப ஆரம்பிச்சாங்க? நீங்க அதுல இருந்து சொல்லுங்க. அப்பல இருந்து எதிர்க்கிறீங்களா? அதுல இருந்து சொல்லுங்க கொஞ்சம்.
இப்போ இது வந்து எங்களுக்கு வந்து கடந்த மாதம், கடந்த நவம்பர் மாதம் தான் இது எங்களோட கவனத்துக்கு வந்தது.
ஓகே ஓகே.
டிசம்பர் மாதம் இதுக்கான சிஆர்இசோட அனுமதி வாங்கினதுக்கப்புறம் தான் முழுமையாக எங்களோட கவனத்துக்கே இது வந்தது.
ம் ம் ம்
வந்த உடனே இந்த இடத்துல இப்படி ஒரு பண்ணியிருக்கு, சிஆர்இசெட் அனுமதி வந்திருக்குன்பது எங்களுக்கு பெரிய அதிர்ச்சி. சிஆர்இசெட்டில் இதுக்கு எப்படி அனுமதி கொடுத்தாங்க அப்படின்னு ஆவணங்களை வந்து பார்க்கும்போது இது வந்து சிஆர்இசெட் 1Aவாக இருக்க வேண்டிய இடத்த 1Bன்னு காட்டி வாங்கியிருக்காங்க.
ம் ம்.
முதல் தப்பு. அனுமதி கொடுத்தாலும் அந்த அத்தாரிட்டி என்ன சொல்லியிருக்குன்னா அந்த பல்வேறு கண்டிஷன்களை போட்டிருக்காங்க. அதில் வரிசை எண் 30 மிக தெளிவாக இந்த நீர்பிடிப்பு பகுதிகளில் மீன் வளம் ப்ளஸ் மீனவர்களோட மீன்பிடி தொழில் எதுவும் இல்லை அப்படின்றத உறுதிப்படுத்தி ஒரு என்ஓசியை வாங்கி கொடுக்கணும்னு சொல்லியிருக்கு.
ஓகே.
இதை நாங்கள் உடனடியாக எடுத்துக்கின்னு போயிட்டு சம்மந்தப்பட்ட நீலாங்கரையில் இருக்கக்கூடிய எங்கள் மாவட்ட மீன்வளத்துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் ஒரு மனுவை கொடுக்குறோம். அதே போல் நம்ம சென்னை நம்ம இங்கே நந்தனத்தில் இருக்கக்கூடிய மீன்வளத்துறை ஆணையரை நேரில் போய் ஒட்டுமொத்த மக்களும் போய் சந்திக்கிறோம்.
சரி சரி.
சந்திச்சுட்டு இந்த இடம் வந்து இப்போ உங்ககிட்ட வந்திருக்கு, தயவு செஞ்சு என்ஓசி நீங்கள் கொடுக்கக்கூடாது, இது எங்களோட வாழ்வாதாரம், இங்கே பாருங்கன்னு நாங்கள் அந்த பகுதிகளில் யாரெல்லாம் மீன் பிடிக்கிறோம், எப்படி மீன் பிடிக்கிறோம், எந்தெந்த வகையான மீன் இனங்கள் இருக்குது, எல்லாத்தையும் அவங்களுக்கு நாங்கள் சொல்கிறோம்.
ஓகே.
சொல்லும்போது ஐயோ இவ்வளோ பெரிய பிரச்சனை தான், கண்டிப்பாக நாங்கள் என்ஓசி கொடுக்க மாட்டோம், அரசுக்கு நான் அரசோட கவனத்துக்கு கொண்டு போகிறேன்னு தான் சொன்னாங்க.
கொடுக்க மாட்டோம். ஓ ஓகே.
சரி ரைட்டு, எப்படியும் வரைபடத்தில் நீங்கள் வந்து இதெல்லாம் மீன் இனப்பெருக்கம் செய்யக்கூடிய இடம், மீனவர்கள் மீன் பிடிக்கக்கூடிய இடம், இதெல்லாம் பதிவு பண்ணலை அப்படின்றதையும் இது பண்ணிவிட்டு அதுக்கான ஆவணங்களையும் நாங்கள் எடுத்து வந்து கொடுத்துருக்கோம்.
ம்
இதை எல்லாத்தையும் எங்கெல்லாம் நம்ம அதை செய்யணுமோ அதை செஞ்சாச்சு. மாவட்ட ஆட்சியரை நேரடியாக போய் பார்த்துருக்கோம். அவங்களும் வந்து இவ்வளோ பேரோட வாழ்வாதாரம் இருக்குது எனக்கு தெரியும், ஆனாலும் அரசு வந்து இப்படி ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க, உங்கள் பிரச்சனைகளை நான் கொண்டு போகிறேன்னு அவங்களும் சொன்னாங்க.
ம்.
அதுக்கப்புறம் இங்கே சுற்றுச்சூழலோட துறை செயலாளர் இருக்காங்க, அவங்களோட கவனத்துக்கு நாங்கள் அந்த அம்மாவுக்கும் நாங்கள் வந்து கொடுத்துருக்கோம் மனுவை.
ஆமா. சுப்ரியா சாஹூ இருக்காங்க. ம்.
முதலமைச்சரோட கவனத்துக்கும் நாங்கள் கொண்டு போயிருக்கோம். இதெல்லாம் இப்படி இருக்க திடீர்னு கடந்த இப்போ மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு ஒரு வாட்ஸ்அப்பில் எல்லாருக்கும் ஒரு எஸ்எம்எஸ் வருது, மீன்வளத்துறை மூலமாக. இப்போ மாட்டுப் பொங்கல் அன்னைக்கு காலையில் 9:30 மணிக்கு திருப்போரூர் பிடிஓ அலுவலகத்தில் ஒரு ஆலோசனை கூட்டம், தயவு செஞ்சு எல்லாரும் வந்திருக்க, அமைச்சர் தாமோ அன்பரசன் வந்து கலந்துக்கிறாரு அப்படின்ட்டு. மாட்டுப் பொங்கல்னால் எல்லாருமே கொஞ்சம் விடுமுறையில் இருப்பாங்க, நல்லா இது பண்ணுவாங்க, யாரும் வர வாய்ப்பே இல்லை, வேறு ஒரு நாள் தள்ளி வைக்கணும்னா நேற்று ஞாயிற்றுக்கிழமை அதுவும் மறுபடியும் எல்லாருக்கும் சுற்றறிக்கை அனுப்பிட்டு எல்லாம் நாளைக்கு கூட்டத்துக்கு வாங்கன்றாங்க.
விடுமுறையில இருப்பாங்க, வெளியூர்ல இருப்பாங்க. சரி
கூட்டத்துக்கு போகலான்னு அந்த பக்கம் போனீங்கன்னா போகிற வழியில் அந்த இடங்கள்ல பிரம்மாண்டமாக அந்த ஸ்டேஜ் எல்லாம் போடுறது, சாலைகளை போடுறது, இதெல்லாம் நடந்துன்னு இருக்குது. எங்களை எல்லாரையும் பேச்சுவார்த்தைக்கு கூப்பிட்டுட்டு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அடிக்கல் நாட்டுறதுக்கான வேலையும் பார்க்கறது சரியாக இருக்காது, நம்மளோட எதிர்ப்புகளை பதிவு பண்ணிவிட்டு எழுந்து வரணும் தான் எல்லாருமே போனோம்.
சரி.
எல்லா 16 கிராமங்களும் சேர்ந்து ஒரே ஒரு கடிதத்தை அவர் கையில் கொடுக்கணும். இல்லை இல்லை அதெல்லாம் இருக்கட்டும், அவரும் இருக்கார், அங்கே செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியர் இருக்காங்க, மீன்வளத்துறை ஆணையர் இருக்காங்க, செங்கல்பட்டோட காவல் கண்காணிப்பாளர் இருக்கார்.
அமைச்சர் அன்பரசன் ஐயா கையில. ஓ,
இது வந்து ஒரு கலந்தாய்வு கூட்டம் அப்படின்னு எங்களை உள்ளே கொண்டு போயிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா லோக்கலில் இருக்கக்கூடிய இன்ஸ்பெக்டர் தான் கூட்டத்தை நடத்துகிறார். இது வந்து ஒரு பீஸ் மீட்டிங், இங்கே ஒன்றும் யாருக்கும் சண்டையும் இல்லை பகையும் இல்லை, எதுக்கு பீஸ் மீட்டிங்னு எங்களுக்கு புரியலையே அப்படின்னு எங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஓட்டு.
அப்புறம் எதுக்கு அமைதி பேச்சுவார்த்தை?
இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் கருத்துங்களை தான் கேட்குறோம் அப்படின்னு இப்போ காவல்துறை தான் கையில் எடுத்துக்கிச்சு. கையில் எடுத்துக்கின்னு யார் பேசணுன்ட்டு அவங்க தான் ஒவ்வொருத்தராக கூப்பிட்டு பேச வைக்கிறாங்க.
எப்படிங்க ஆட்சியாளர்கள் இல்லாம எதுங்க அதிகாரிகள் எடுக்கிறாங்க?
உண்மையிலே பெரிய எங்களுக்கு அதிர்ச்சியாக வாய்ப்பு. இங்கே ஒன்றும் சண்டை கண்டை எதுவும் இல்லை, எதுவும் பிரச்சனை இல்லை. எதுக்கு இவங்க வந்து பீஸ் மீட்டிங்னு போடுறாங்கன்னு எங்களுக்கு தெரியல. எங்களுக்கு மீனவர்களோட பாதிப்பு குறித்து ஒன்று மாவட்ட ஆட்சியர் கேட்கட்டும், இல்லை அமைச்சர் கேட்கட்டும், இல்லை மீன்வளத்துறை கேட்கட்டும், காவல்துறைக்கு இதில் என்ன ரோல்னு எங்களுக்கு தெரியல. அவங்க வந்து கையில் எடுத்துக்கின்னு அவங்க எல்லாரையும் கொஞ்சம் அச்சுறுத்தக்கூடிய பாணியில் தான் இருந்தாங்க.
ஆனாலும் மக்கள் வந்து எங்கள் எல்லாரோட ஒட்டுமொத்த கோரிக்கையும் இந்த ஒரே விஷயந்தான், இதை பிடிங்க. நாங்கள் இல்லை இல்லை தப்பாக எடுத்துக்க வேணாம், ஒவ்வொருத்தரும் உங்கள் கோரிக்கையை சொல்லுங்கள், உங்கள் முதலமைச்சர் அவர் பார்க்க போகிறாரு, அமைச்சர் பார்த்துட்டு உங்கள் பிரச்சனைகளை பேசுவாருன்னு தான் எங்கிட்ட சொன்னாங்க. ஒருத்தர் விடாமல் எல்லாருமே தொழில் ரீதியான பாதிப்பு, மீன் வளம் பாதிப்பு, உப்பு நீரை தயவு செஞ்சு நன்னீராக மாற்றாதீங்க, அது சூழலுக்கே மிகப்பெரிய கேடு விளைவிக்குன்னாங்க.
கேடு.
அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய கால்நிலை விவசாயிகளோட ஆடு மாடுகள்லாம் அந்த இடங்கள் தான் மேயக்கூடிய ஒரு இடம், மேய்ச்சல் நிலமாகவும் இருக்குது.
ம் ம் மேய்ச்சல் நிலமாவும் இருக்கு.
இப்போ நீங்கள் அந்த 4000 ஏக்கர் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஆடு மாடு கூட இன்னும் ஈஸியாக ரோட்டில் தான் மேயும் போல இருக்குது. இந்த பகுதியில் அதுக்கும் இடம் கிடையாது. வெளிநாட்டு பறவைகள் உப்பங்களுக்கின்ற சிறப்புன்றதே வெளிநாட்டு பறவைகள் இந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ கூட போய் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்கில் இருக்குது.
ஆமா ஆமா ஆமா, பறவைகள் தான் வலசை போதல் வரும்.
அதுக்கெல்லாம் இதே இடத்துல உணவுக்கு ஆதாரமும் அதான், இந்த நேரங்களில் அங்கே தான் இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய எல்லாரும் கண் கூட பார்க்குறாங்க. ஆனால் அவங்க பார்வையில் இது எதுவும் தெரியல. முதலமைச்சர் ஏதோ கனவு கண்டுட்டார், முதலமைச்சர் என்ன நினைக்கிறாரோ அதை செயல்படுத்தணும்னு நினைக்கிறாங்களே தவிர இது எவ்வளோ பெரிய சூழலுக்கு கேடு விளைவிக்கும், இந்த நிலத்தடி நீரை நன்னீராக மாற்றுறது எந்த அளவுக்கு சாத்தியம்ன்றது தெரியாது. ஆங்கிலேயர் காலத்தில் போடப்பட்ட பக்கிங்கம் கால்வாயை இவங்க தசை மாற்ற போகிறாங்க இப்போ.
ஓ
இதுக்காகவே அந்த கால்வாய், அது என்ன மனுஷன் போட்ட கால்வாய் தானே இவங்க சொல்கிறது. நீர்வளத்துறையில் ஒரு எக்ஸிக்யூட்டிவ் இன்ஜினியராக இருக்கிறவர் சொல்லக்கூடாது, அது ஒன்றும் இல்லை, மனுஷன் தானே போட்டான், இப்போ அதை விட சிறப்பாக நாங்கள் போடுவோன்றார். ஒரு இந்த இதுக்குன்னே இந்தியாவில் இந்தியா மத்திய அரசில் வந்து உள்நாட்டு அந்த நீர்வளத்துக்குன்னே ஒரு அமைச்சகம் இருக்குது.
ஆமா,
அவங்கக்கிட்ட அதை கை வைக்கணும்னு அனுமதி வாங்கி ஆகணும்.
ஓகே,
அது ஒரு பாரம்பரியமிக்க ஒரு கால்வாய்.
சரி.
இது வந்து அதில் பதிவான ஒரு கால்வாய். எதை பற்றியும் கவலைப்படலை. சட்டம் அது அதிகாரம் கையில் இருக்குன்றதுனால சட்டத்தை மீறுறாங்க, விதிகளை மீறுறாங்க, மக்களோட உரிமைகளை மீறுறாங்க. இதெல்லாம் வந்து எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. தேர்தல் இல்லை, எல்லாருமே சொல்கிறாங்க, எல்லாருமே இந்த கூட்டத்தில் ஒரு ஒரு சப்ஜெக்ட் ஒவ்வொருத்தர் பேசுகிறாங்க.
எல்லாத்தையும் எடுத்து சொன்னீங்களா நீங்க? இல்லை அங்க எடுத்து பேசுனீங்க? சரி, பேசி முடிச்சுட்டு
பேசி முடித்தோடனே மாவட்ட ஆட்சியரும் இவரும் நீங்கள்லாம் உங்கள் பிரச்சனைகள்லாம் சொல்லிட்டீங்க, ஆனால் நாளைக்கு முதல்வர் வந்து அடிக்கல் நாட்ட போகிறாரு, உங்கள் பிரச்சனைகள்லாம் எங்களுக்கு புரிஞ்சு போச்சு, கவலைலாம் படாதீங்க, நீர்த்தேக்கம் வந்ததுனால உங்களுக்கு மீன் பிடிக்க நாங்கள் அனுமதி கொடுப்போம். நீங்கள் யார் எங்களுக்கு அனுமதி கொடுக்கணும்? நாங்கள் தான் பிடிச்சிக்கின்னு இருக்கிறோமே, நீங்கள் அது உப்பு நீரை வந்து நன்னீரை ஆக்கிட்டீங்கன்னா எனக்கு அங்கே வேலையே கிடையாது, அங்கே மீன் வளமும் இருக்க போகிறது இல்லை, வாழ்வாதாரமும் இல்லை.
உங்களுக்கு வாழ்வாதாரமா இருக்க போறது கிடையாது.
அப்புறம் எனக்கு என்னத்துக்கு நீ எதுக்கு அனுமதி கொடுக்கணும்? நீங்கள் இந்த பக்கிங்காம் கால்வாயை நாங்கள் உங்களுக்கு ஆழப்படுத்துவோம், அகலப்படுத்துவோம், நீங்கள் அதில் வந்து உங்கள் போட்டுங்களை எடுத்து போகலாம். பக்கிங்காம் கால்வாய்ன்றது போட்டுங்க போக வரத்துக்கு தான் பண்ண முடியும், அது உள்ளே இறங்கி மீனை பிடிக்க முடியாது. இப்போ இந்த இடங்கள்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இடுப்பளவு தான் தண்ணி இருக்கும்.
சரி.
இந்த இடுப்பளவு தண்ணி இருந்தால் மட்டும்தான் அதுக்குள்ளே தான் மக்கள் நடந்து போயிட்டு இந்த வலைகளை கட்டுவாங்க. ராத்திரியில் தான் அதிகமாக நடக்கும்.
ஓ ஓ
ராத்திரியில் போயிட்டு ஒவ்வொரு நபரும் 5 வலை 10 வலை நாங்கள் அங்கே கட்டி வச்சுட்டு வந்துடுவோம்.
சரி.
அடுத்த நாள் போயிருங்கன்னா அந்த இறால் வந்து இருக்கும். இங்கே வந்து அதுக்கும் மேலே ஆழம் இருக்காது. ஆனால் நீங்கள் பக்கிங்காம் கெனாலுக்குள்ளே போயிட்டீங்கன்னா ஆள் அளவுக்கு அங்கெல்லாம் நிற்கவும் முடியாது, இந்த வலைகளை போடவும் முடியாது.
கழுத்தளவுக்கு மேல வந்துடும்.
நம்ம கட்டு மரத்தில் போயிட்டு இந்த வலை வீசி போடுறதெல்லாம் இங்கே பண்ண முடியாது. இதுக்கான நீர்த்தேக்கம் வேறு, இது வேறு.
அது வேற, இது வேற,
அது சொன்னால் எந்த புரிதலும் இல்லை. அதெல்லாம் புரிஞ்சிக்கிற அளவுக்கு அங்கே அதிகாரிகளுக்கு ஏதாவது இருக்கா என்னன்னு தெரியல. ஏதோ ஒன்று சொல்லிட்டாங்க, எப்படியாவது முதல்வரோட கனவை நனவாக்கணுன்றது மட்டும்தான் அவங்களோட பார்வையில் இருக்கே தவிர இவ்வளோ மக்களோட பாதிப்புகளோ இந்த மாதிரி ஒரு மீன் வளம் வந்து இப்போ ஒரு மாவட்டத்துக்கான ஒரு மீன் வளம் வந்து இங்கே உற்பத்தி ஆகுது. அங்கே பிடிச்சது போக மீதி அப்படியே அது போயிட்டு கோவளம் முகத்துவாரத்தில் போயிடும். அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கல்பாக்கம் முகத்துவாரத்தில் இங்கேருந்து உபரியாக போகிறது தான் போகும்.
அந்த பக்கம் போயிடுது.
இப்படி எதுவுமே இல்லாமல் ஆக்க போகிறீங்களான்னு கேட்டால் அதை பற்றியும் கவலைப்படலை. நாங்கள் இப்போ ஒரு திட்டத்தை போட்டாச்சு, இதை நிறைவேற்றுறது தான் எங்கள் நோக்கம்ன்றாங்க. எப்படி இவங்கெல்லாம் 2026 தேர்தலில் இங்கெல்லாம் வந்து இந்த நீர்த்தேக்கத்தை சொல்லி எப்படி ஓட்டு வாங்க முடியும்? இவ்வளோ இப்போ லட்சக்கணக்கான மக்களுக்கு பலன் தரும்னு ஒரு மீனவர் கிராமத்துக்குள்ள சிங்கிள் ஓட்டு வந்து திமுக இனி வாங்காதுன்றதை அவங்க நேற்று ப்ரூவ் பண்ணியிருக்காங்க.
இல்ல, மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கு? உங்களை போன்ற வெகுஜன இந்த இயக்கங்கள்ல இருக்கிறவங்க, மீனவர்கள் நலன் சார்ந்து சிந்திக்கிறவங்க, சங்கத்தினுடைய தலைவர்களா கட்சி தலைவர்களா இருக்கிற நீங்க இருக்கீங்க. மக்கள் மனநிலை ஒருவேளை மக்களுக்கு தண்ணி இல்லைங்க, பெரும்பாலான மக்கள் தண்ணி கேட்கறாங்க, அப்படி கொண்டு போறாங்களா? அவங்க மனநிலை எப்படி இருக்கு?
இப்போ ஏற்கனவே வந்து கடல் நீரை குடிநீராக்கும் போதும் இப்படி தான் சொன்னீங்க. இப்படி சொல்லும் போது ஒரு சில நீங்கள் சொல்லக்கூடிய வகையில் எல்லாரும் எதிர்த்தாலும் ஒரு சிலரை கன்வின்ஸ் பண்ணி அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்க. யார் கன்வின்ஸ் ஆனாங்களோ அவங்க இந்த திட்டம் வந்ததுனால எந்த அளவுக்கு கடுமையாக பாதிச்சாங்கன்னு அவங்களுக்கு தெரியும்.
ஓகே.
நாங்கள் வர்றதுக்கு முன்னால் சொல்கிறோம், இது வந்ததுன்னா உங்களுக்கு என்ன பாதிப்புன்னு. இல்லை இல்லை பரவாயில்ல, வந்தால் நாங்கள் பட்டுக்கிறோம் போது படட்டும்னு விட்டோம். இன்றைக்கி அந்த ஊருக்கு குடிக்க தண்ணி கிடையாது. அந்த ஊரோட நிலப்பகுதி கடலுக்குள்ளே போயாச்சு. அந்த ஊரோட பொது பயன்பாட்டு இடங்க எல்லாம் போயாச்சு. இப்போ போன இடத்த திருப்பி எடுக்கணும். இப்போ அந்த மக்களுக்கான குடியிருப்புகள் அடுத்த தலைமுறை வாழ்றதுக்கு இடம் கிடையாது. இப்படி எல்லாத்தையும் இழந்து நான் இப்போ சும்மா அந்த அவங்களுக்கு தண்ணி கொடுக்குறேன் இவங்களுக்கு தரேன் ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இப்போ அந்த பகுதிகளில் இருக்கிறவங்களுக்கு இப்போ நான் சொல்லக்கூடிய கோவளத்துக்கே தண்ணி இங்கே கிடையாது, வேற ஒரு இடத்துல தான் வரணும் குடிக்கக்கூடிய தண்ணி.
ஓ,
ஏன்னா இது வரைக்கும் நல்ல தண்ணி இருந்தது, இவங்களோட மோசமான விஷயங்களால் இப்போ அதுவும் உப்பாகி போச்சு. இப்போ இந்த இடங்கள்ல எடுக்கிறது எல்லாம் வெளியே தான் கொண்டு போகிறேன்றீங்களே தவிர இங்கே உள்ளூரில் இருக்கிற யாருக்கும் நீங்கள் அதை பற்றி எந்த இடத்துலையும் அது இல்லை. அதனால் அது நமக்கு அது ஒரு விஷயமா இல்லை. மக்களை பொறுத்த வரைக்கும் மீன் வளம் ரொம்ப முக்கியமான விஷயம். கடற்கரையை ஒட்டி ஒரு 46 மீனவர் கிராமங்களை அடர்த்தியாக செங்கல்பட்டு மாவட்டத்தில் மீனவர்கள் இந்த தொழிலை நம்பி இருக்காங்க.
இருக்காங்க.
இதுக்குன்னே வந்து நீங்கள் இப்போ ஆலம்பரையில் ஒரு மீன்பிடி துறைமுகத்தை கொண்டாடுறேன்றீங்க, மீன் வளத்துக்கு தேவையான கட்டமைப்புகளை உருவாக்கணுன்றீங்க. ஆனால் வளமே இல்லாமல் நீங்கள் எந்த கட்டமைப்பை உருவாக்கியும் எந்த பயனும் இல்லைன்றதை ரொம்ப ஆழமாக நம்ம சொல்லியிருக்கோம். ஒவ்வொரு நாளும் மகளிர்கள் இது மூலமாக ஒரு 200 ரூபாயிலேருந்து 2000 ரூபாய் வரைக்கும் அந்த இறால்கள் மூலம் பிடிச்சி விற்கிற குடும்பம் நிறைய இருக்குது. சாதாரண அந்த இருளர் மக்களாக இருக்கட்டும், வாழ்வாதாரமே அதில் தான் இருக்குது.
அவங்க வாழ்வாதாரமே அதில் தான் இருக்கு.
எப்படி வந்து உங்களை வந்து இதை வந்து ஏற்றுக்குவாங்கன்றது எங்களுக்கு தெரியல. குடிக்கிற தண்ணி வந்து அவசியம். இன்றைக்கி ஏகப்பட்ட ஏரி, நான் மறுபடியும் சொல்கிறேன், ஏகப்பட்ட ஏரிகள் இருக்குது. ஏரிகளை வந்து நீங்கள் தூர்வாரலாம், நன்னீராக மாற்றுங்க, தப்பே கிடையாது. கடலுக்குள்ளே முகத்துவாரங்கள் வழியாக இயல்பாக போய் சேர வேண்டிய கடல் நீரை இது வந்து கடலுக்குள்ளே வீணாக போய் சேருதுன்ற அந்த விஷயத்தையே முதல்ல உடைக்கணும். அது ஆட்சியாளராக இருக்கட்டும், அரசியல் தலைவர்கள் கூட தவறான புரிதல் இருக்காங்க. வரக்கூடிய மழை நீர்லாம் தேவையில்லாமல் கடலுக்குள்ளே போகிற, கடலுக்குள்ளே போக வேண்டியது இயற்கையோட விதி. அது இயற்கையாக போய் அது சேர்ந்தாதான் இங்கே இருக்கக்கூடிய கடல் வளம் மட்டும் இல்லை, மீண்டும் உங்களுக்கு மழையாக வரணும்னா இந்த தண்ணி போய் அதை சமநிலைப்படுத்தணும்.
இயற்கையின் விதி, அது அந்த இயற்கையின் சமநிலையை அதை வந்து சரிப்படுத்துது
அந்த உப்பு நீரோட தன்மையை வந்து அந்த 32 ppனா 32 pp maintain பண்ணுறதுக்கு இந்த மழை நீர் தேவைப்படும்.
தேவை.
இல்லைன்னா நீங்கள் இந்த கடல் நீரை குடிநீராகிற திட்டத்துங்களாலையும் கடலை வந்து நாசம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதுனால அந்த உப்போட தன்மை வந்து இன்னும் அதிகமாயிட்டு ஒரு மீன் இனம் கூட அங்கே இருக்காது. அப்போ இந்த இப்போ இருக்க அந்த மாவட்டத்திலே ஒரு 4-5 முகத்துவாரங்கள் தான், அதிலிருந்து வரக்கூடிய நீர் தான் அந்த ஒட்டுமொத்த பகுதிகளிலையும் இருக்கக்கூடிய கடல் நீரை வந்து சமப்படுத்தணும். மீன் வளத்தையும் அங்கே இது பண்ணணும். அந்த புரிதல் இல்லாமல் நாங்கள் மழை நீரை தான் சேர்க்குறோம், மழை நீரை தானே இது பண்ணுறோன்றதுல ஒரு தவறான முன்னுதாரணம். இதுக்கு தான் காலங்காலமாக வந்து பல்வேறு ஏரிகளும் ஆறுகளும் குளங்களும் இருக்குது. தாராளமாக அதை தூர்வாருங்க, அதில் இருக்கக்கூடிய நீரை வந்து சேமிங்க. இன்னும் கூடுதலாக சேமித்து மக்களுக்கு ஏகப்பட்ட ஏரிங்களை ஆக்கிரமித்து ஆட்டி போட்டி என்ன நடக்குதுன்னு நம்மளுக்கு தெரியும். இன்றைக்கி அங்கே போக வேண்டிய நீரெல்லாம் ஊருங்களுக்குள்ளே போய்கின்னு இருக்குது.
குடிமராமத்து பணியை பண்ணாலே வந்து பல இடங்கள்ல தண்ணி பிரச்சனை தீருங்க.
நிச்சயமாக பண்ண முடியும். இன்றைக்கி அதெல்லாம் நீங்கள் போய் பிளாட்டை போட்டு விற்று போட்டு யார் யாருக்கும் எழுதி வச்சுவிட்டு இன்றைக்கி மேய்ச்சல் நிலங்களையும் உப்பங்கழிகளையும் நாங்கள் நன்னீராக்க போகிறோன்றது வரலாறுல திமுக ஒரு மிகப்பெரிய பிழையை செய்யுதுன்றதை இந்த நேரத்தில் நாங்கள் சுட்டிக்காட்ட விரும்புகிறோம்.
ஓகே, இதை எதிர்கட்சிகள் மற்ற கட்சிகள் எப்படி கொண்டு போறாங்க? அவங்கள்ட்ட நீங்க அப்ரோச் பண்ணீங்களா? அவங்களோட ரெஸ்பான்ஸ் எப்படி இருக்குது? அண்ட் இதை இப்போ செயல்படுத்தணும்னு இன்னைக்கு அடிக்கல் நாட்டிட்டாரு முதலமைச்சர். இதன் பிறகு நீங்க என்ன போராட்டம் பண்ண போறீங்க?
இல்லை, அடிக்கல் நாட்டுறதால ஒரு திட்டத்தை வந்து உடனடியாக அதுங்க கொண்டு வர்றாங்கன்னு நம்ம சொல்லிட முடியாது. சட்டம்னு ஒன்று இருக்குது. சட்ட ரீதியாக நாங்கள் அதுக்கான முயற்சிகளை எடுத்திருக்கோம்.
இந்த ஆட்சியின் துவக்கத்துல கூட கடல்ல வந்து கடலுக்கு நடுவில் ஐயா கருணாநிதி ஐயாவோட பேனா சிலையை வைக்கிறேன்னு சொன்னாங்க. ஆனா இன்னும் அதை கொண்டு வரல, கைவிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், கொண்டு வரலை. கண்டிப்பாக கையெல்லாம் விட மாட்டாங்க அவங்க. அவங்க சாதாரண ஆள் கிடையாது. அவங்க மீண்டும் ஏதாவது ஒரு வாய்ப்பு இருந்ததுன்னா அப்போ மறுபடியும் பரிசீலனை பண்ணணும்னு நினைப்பாங்களே தவிர எதையும் தூக்கி போட மாட்டாங்க. அந்த வகையில் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் சட்ட ரீதியாகவும் நாங்கள் போயிருக்கோம். இப்போ தொடர்ந்து இந்த பொங்கல் விடுமுறை, இந்த புத்தாண்டு விடுமுறையில் இருந்து இதுக்கப்புறம் தான் உயர்நீதி நம்ம வழக்காடு மன்றங்கள்லாம் திறக்க போகிறாங்க.
சரி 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 சரி.
நிச்சயமாக இந்த வழக்கை வந்து சட்ட ரீதியாகவும் நாங்கள் சந்திப்போம். ஒரு பக்கம் உண்மையிலே சுற்றுச்சூழல் பேர்லேயும் இந்த பகுதி மக்கள் பேர்லேயும் இதால் பயன்படக்கூடிய விவசாயிகளாக இருக்கட்டும், மீனவர்களாக இருக்கட்டும், இல்லை மற்ற மக்களாக இருக்கட்டும், எல்லார் மேலேயும் அன்பு செலுத்தக்கூடிய எவ்வளோ ஆட்சியாளர்கள் இருந்திருக்காங்க. அவங்களோட கவனத்துக்கெல்லாம் நாங்கள் கொண்டு போக போகிறோம். உண்மையிலே உப்பங்கழியை வந்து குடிநீர் ஆக்குறதுன்றது எந்த வகையில் சாத்தியம் என்ற இந்த உண்மையான விஷயத்தையும் நம்ம அவங்கக்கிட்ட எடுத்து போக போகிறோம். வரட்டும், அவங்களும் பார்க்கட்டும். எங்கள் பக்கம் தவறு இருந்தால் தாராளமாக எங்களுக்கு எதிர்ப்பாக நிற்கட்டும். இல்லை எங்கள் பக்கம் நியாயம் இருந்ததுன்னா என் மக்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு எங்கள் பக்கம் நிற்பாங்க. அதுக்கான வேலையை நாங்கள் தொடர்ந்து செய்யணும்னு பார்க்குறோம். இது வந்து போட்டாச்சு, அதனால் நம்ம வெற்றின்லாம் சொல்ல வேணாம். மறுபடியும் மக்களை தேடி ஓட்டுவாங்க. நீங்கள் அதே இப்போ எந்த கிராமத்தெல்லாம் நீங்கள் இன்றைக்கி அந்த நீர்த்தேக்க திட்டம் மக்களை வந்து கைவிட்டுட்டீங்க, உங்களை நம்பினா கைவிட்டுட்டீங்க. தேர்தலில் நிச்சயமாக உங்களை கைவிட நாங்கள் தயாராக இருக்கோம். எப்போ வேணாலும் நீங்கள் உள்ளே வருவீங்க. இந்த தடவை திமுகவை எதிர்த்து பண்ணுறதுக்கு எல்லாருமே தயாராக இருக்காங்க.
பார்க்கலாம். ஒரு ஒரு முக்கியமான ஒரு சூழலியல் சிக்கல். ஏன்னா இது உப்பங்கழிகளை வந்து இவங்க நன்னீர் ஆக்குறேன் அப்படிங்கிற பேரில் இவங்க எடுக்கக்கூடிய இந்த முடிவுகள் அப்படிங்கிறது அங்கே இருக்கக்கூடிய சூழலியல் எப்படி எப்படி வந்து பாதிப்படை செய்கிறது, அதே சமயம் இதை சார்ந்து இருக்கக்கூடிய இதையே ஒரு வாழ்வியலாக வைத்திருக்கக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரத்தை எப்படி பாதிக்கிறது அப்படிங்கிறது குறித்து பல கருத்துக்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. எங்களுக்காக உங்களுடைய வருகனையும் கருத்துக்களும் பகிர்ந்தமைக்கு மிக்க நன்றி தோழர்.
நன்றி, நன்றி தோழர்.
நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.